ஒன் வீக்காக நான் வீடியோ போடலைங்க. வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸாக இருந்தாங்க. இன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ தான் நான் வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ரெசிபிஸ் தான், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, வேர்க்கடலை வந்து வறுத்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை வச்சு குழம்பு வச்சுருக்கேன். வேர்க்கடலை குழம்புன்னு கூட சொல்லலாம். அதில் வந்து காய் வந்து கத்திரிக்காயும் மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலை வந்து நான் வந்து குழம்புக்கு தகுந்த மாதிரி பண்ணுறேன். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டியோ அதை பொறுத்து தான். ஒரு கைப்பிடிக்கு ஒரு வேர்க்கடலையை நான் பச்சை வேர்க்கடலையை வறுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணலாம், பட் அது ரொம்ப பொறுபொறுன்னு இருக்கும். இது வந்து பச்சை அந்த தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வறுத்துக்கணும், அவ்வளோதான். அந்த ஈரப்பதம் இல்லாமல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வறுத்து எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு குட்டியான ஒரு கட்டி பெருங்காயம் போட்டு அதையும் வறுத்து எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, கால் ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கால் ஸ்பூன் மிளகு, இதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து பேஸ்ட்டாக நம்ம தண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வடை சட்டியில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் போடணும். எப்பயுமே புளிக்குழம்பு காரக்குழம்புனா எண்ணெய் தூக்கலாக தான் போடணும். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 20-25, 10 பல்லு பூண்டு, ஒரு குட்டி தக்காளி, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அப்புறம் அந்த கத்திரிக்காயை நான் முழுசு முழுசாக போடுறேன். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து எலசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறிச்சோன்னா இருந்தங்காட்டி கட் பண்ணியும் போடலாம். நான் அப்படியே அதில் எண்ணெயிலே வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் புளி தண்ணியும் நம்ம போட்டு நல்லா வேக வச்சணும். கத்திரிக்காய் வெந்துடும். கடைசியாக மாங்காவை ஒரு 4-5 பீஸ் மாங்காய் போட்டேன். இது இந்த குழம்பு வந்து நல்லா சுண்ட விடணும். வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அந்த மாங்காய் கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இந்த வேர்க்கடலை பேஸ்ட்டு தான் இதனுடைய மெயின் இது. மற்றபடி தேங்காயோ எள்ளோ நான் யூஸ் பண்ணல. வேணுங்கிறவங்க தேங்காய் எள்ளெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, பீக்கங்காவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்காட்டி அதை வந்து இதுக்கு இந்த குழம்புக்கு poriyal வந்து இது மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் poriyal பண்ணேன். பீக்கங்காவை கட் பண்ணி வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வணக்கி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு பீக்கங்காயும் வணக்கிட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டு அது நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு திரும்ப மூடி வச்சு எடுத்தேன். தண்ணி ஒரு துளி கூட போடல. ஆனால் அதில் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்காட்டி அதிலேருந்து வந்த தண்ணியை அது வெந்துருச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் திருவி எடுத்துட்டேன், அவ்வளோதான். இந்த மாங்காய் கத்திரிக்காய் குழம்பு ஒரு தடவை இந்த மசாலா போட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை வந்து சாப்பிடாதவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நல்லா இது வந்து நம்ம வந்து நான் எண்ணெய் சுத்தமான எண்ணெய் யூஸ் பண்ணுறதே இல்லை. அதனால இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அதனுடைய எண்ணெய் அந்த வேர்க்கடலையோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பீக்கங்காயில் எதுவுமே இல்லைங்க, வெறும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு தான். ஆனால் கடலைப்பருப்பு கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, நல்லாயிருக்கும்.